உண்ணும் உணவை நன்கு மென்று விழுங்கினால்தான் உணவின் முழு நன்மையும் பெற முடியும். இல்லாவிட்டால் ஆரோக்கியத்தை வழங்கும் உணவும் தீங்கை தான் விளைவிக்கும். எனவே ஒவ்வொருவரும் உணவை நன்கு மென்று விழுங்க வேண்டியது அவசியம். முக்கியமாக உணவை நன்கு மென்று விழுங்குவதால் உடல் எடை ஆரோக்கியமான அளவில் பராமரிக்கப்படுவதாக நிறைய உடல் நல நிபுணர்கள் கூறுகிறார்கள். எனவே உடல் எடையை குறைக்க நினைத்தால் முதலில் உணவை நன்கு மென்று விழுங்குங்கள். ஒருவர் உணவை உட்கொள்ளும் போது குறைந்தது 30 முதல் 50 முறையாவது வாயை அசைப்பதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. ஆனால் இக்காலத்தில் யாரும் உணவை மென்று சாப்பிடுவதில்லை. வாயில் உணவை போட்டதும் அப்படியே விழுங்கிவிட்டு பின் வயிறு சரியில்லை என்று புலம்புவார்கள். உணவை மென்று சாப்பிடும் போது செரிமானத்தில் ஈடுபடும் குறிப்பிட்ட ஹார்மோன்களான லிப்டின், கிரெலின் போன்றவை உற்பத்தி செய்வதற்கு போதிய நேரம் கிடைக்கும். உண்மையில் எப்பேற்பட்ட சுவையான உணவும் நன்கு மென்று சாப்பிடும் போதுதான் அதன் உண்மையான சுவை தெரியும். மேலும் அந்த இன்பமே தனிதான். செரிமானமானது வாயிலிருந்துதான் ஆரம்பமாகிறது. உணவை மெல்லும் போது வாயில் உள்ள உமிழ்நீர் மற்றும் பற்களால் உணவுகள் நன்கு அரைக்கப்பட்டு சிறு துகள்களாக வயிற்றுக்குள் அனுப்பப்படுகிறது. இதனால் வயிறு உப்பு சத்துடன் இருப்பதிலிருந்து விடுபடலாம். உண்ணும் உணவை மென்று சாப்பிடுவதால் உணவுகள் எளிதில் இரைப்பையில் செரிமானமாகும். இதனால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதும் தடுக்கப்படும். உணவை நன்கு மென்று பொறுமையாக உட்கொள்வதன் மூலம் அளவுக்கு அதிகமான உணவை உட்கொண்டு அவஸ்தைப்படுவதை தடுக்கலாம். மேலும் உணவை நன்கு மென்று உண்டால் குறைவான உணவிலும் வயிறு நிறைந்திருப்பதை உணரலாம். உணவு உண்ணும்போது நிதானமாக நன்றாக உணவை மென்று அரைத்து உமிழ்நீருடன் கலந்து விழுங்க வேண்டும். வாயின் உட்பகுதியில் உணவு பாதையும் காற்று பாதையும் ஓரிடத்தில் ஒன்று சேர்கின்றன. இதனால் நாம் உணவை விழுங்கும் போது குரல்வளை வழியாக காற்று உள்ளே செல்ல முடியாதபடி குரல்வளை மூடி அடைத்துவிடும். சில வேளைகளில் அவசர அவசரமாக உண்ணும் போது உணவுடன் ஓரளவு காற்றும் புகுந்துவிடக்கூடும். இரைப்பையில் இவ்வாறு வாயு தேங்கிவிட்டால் அதனை வெளியேற்றுவதற்கு ஏப்பமாக வெளிவருகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.